ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பாருங்கள், ரம்ஜான் மாதம். ரம்ஜான் மாதத்துக்கு நோன்பு கஞ்சி வீட்டிலேயே சுலபமாக செய்யலாம். அதுக்கு வந்து நான் வந்து வெஜிடபிள்ஸ் எடுத்து தான் செய்ய போகிறேன். நான் ஜீரக சம்பா அரிசி கொஞ்சோண்டு நான் எடுத்திருக்கேன். ஒரு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை அரிசி எடுத்திருக்கேன். அப்புறம் பாசிப்பருப்பு அதை எடுத்து இதை நல்லா ஊற வச்சுக்கிறோம். கூட வந்து காய்கறி வந்து பீன்ஸு, கேரட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, நான் முருங்கைக்கீரையும் இதில் நான் சேர்க்க போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் தனியாக, தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தனியாக, அதே மாதிரி வதக்கி போடுறதுக்கு ஃபைனலாக போடுறதுக்கு அதுவும் எடுத்திருக்கேன். தக்காளி 2 எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பட்டை கிராம்பு இதெல்லாம் நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து வாணலியில் வந்து நான் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு பட்டை கிராம்பு தாளித்து இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதக்கிக்குவோம். அதுக்கப்புறம் எல்லா காய்கறியும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். பீன்ஸு, கேரட்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோட தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு வாசனை இதில் வந்துடும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் புதினா சேர்த்துக்க போகிறேன். புதினாவும் அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையும் இதில் நான் சேர்த்து செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து நான் கண்டிப்பாக ஒரு முக்கால் மூடி தேங்காயை வந்து பால் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஃபைனலாக எப்படி சேர்க்குறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது பாருங்கள், இந்த நல்லா காய் வெந்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதோட நான் ஊற வச்சுருந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் தண்ணியோடு சேர்த்துறேன். கண்டிப்பாக இதுக்கு வந்து நான் வந்து 1க்கு 5 கணக்கில் தண்ணி சேர்க்குறேன். அந்த மாதிரி நான் தண்ணி சேர்க்கும்போது எனக்கு கொஞ்சம் குக்கர் பத்தாமல் போயிடுச்சு. அதனால இதை வந்து நான் பெரிய குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். பெரிய குக்கரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு 2-3 விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேகட்டும். குழைய வந்தால் தான் கஞ்சி நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வீட்டில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் வந்து பெரிய குக்கரில் மாற்றி 2 விசில் வந்து சூப்பராக குழைய வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வேகட்டும். இதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு ஏற்கனவே நான் உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டேன். வடச்சட்டியில் தனியாக கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்குவோம். இதோட நெய் சேர்த்து தாளித்து கொட்டினா தான் சூப்பராக இருக்கும். அதனால் நான் கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கிறேன். பட்டை கிராம்பு தாளித்து இதோட சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு அதையும் நல்லா வதக்கி நான் இதோட சேர்த்துக்க போகிறேன். அப்போ தான் அந்த கஞ்சிக்கு இது ஒரு வாசனை கொடுக்கும். அதனால தான் இந்த மாதிரி செய்கிறோம். மோஸ்ட்லி உங்களுக்கு பள்ளிவாசலில் என்ன டேஸ்ட்டு கிடைக்குதோ அதே டேஸ்ட்டு இங்கே வீட்டில் பண்ணும்போது கூட அதே ஃப்ளேவரோடு நல்லா கிடைக்கிது. கஞ்சி சூப்பராக இருக்குது. கஞ்சி சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறவங்க, நோம்பு கஞ்சி சாப்பிட்டு ஆகணும் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி வெஜிடபிள் போட்டு பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை எல்லாத்தையும் இந்த வேக வச்ச கஞ்சி சாதத்தில் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் நான் பாசுமதி ஜீரக சம்பா அரிசி சேர்த்தனால அந்த டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்குது. பாருங்கள், நான் சொன்ன தேங்காவை வந்து ஒன்றாம் பால் ரெண்டாம் பால் எல்லாத்தையும் எடுத்து இதோட நான் நல்லா சேர்ந்துக்கிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு சுடு தண்ணி சேர்த்துக்கங்க. இல்லை தண்ணி இந்த அளவே போதும்னா இதை விட்டுறலாம். நீங்கள் சூப்பரான சுவையான வெஜிடபிள் நோன்பு கஞ்சி வீட்டிலையே செஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணி சாப்பிட்டா உடம்பு ஹெல்த்தியும் ஆகும், உங்களுக்கு குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்குது. நன்றி, வணக்கம்.